பாரத போர் முடிஞ்சிருச்சு. பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அஸ்வத்தாமன் பயங்கர கோபத்துல இருந்தான். துரியோதனனை கொன்ன அந்த பாண்டவர்களை இன்னைக்கு ராத்திரிக்குள்ள வேரோட அழிச்சு அவங்க தலைய உன் கால்ல காணிக்கையா வைக்கிறேன்னு சபதம் செஞ்சான். இத கேள்விப்பட்ட நம்ம கண்ணன் பாண்டவர்களை அவங்க பாசறையில இருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா கூட்டிட்டு போயிட்டாரு. அஸ்வத்தாமன் பாசறைக்குள்ள போய் பார்த்தா அங்க பாண்டவர்கள் இல்ல. ஆனா பாஞ்சாலியின் ஐந்து பிள்ளைகள் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் பாண்டவர்கள் நினைச்சு அத்தனை பேரையும் வெட்டி தள்ளிட்டான். போர்ல ஜெயிச்சோம் வாரிசே இல்லையேன்னு தர்மர் உள்ளிட்ட எல்லாருக்கும் ரொம்ப கவலை. அப்போ அர்ஜுனன் மகன் அபிமன்யுவோட மனைவி உத்தரை கர்ப்பமா இருந்தாங்க. அந்த குழந்தை பிறந்தா வாரிசு கவலை தீரும்னு நம்பினாரு தர்மர். ஆனா விடாத அஸ்வத்தாமன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த கருவையும் அழிக்கணும்னு இருக்கிறதுலயே பயங்கரமான பிரம்ம சிரசுங்கிற அம்ப வேவினான். கண்ணனின் கருணையால அந்த கரு காப்பாற்றப்பட்டுச்சு. ஆனா அந்த அம்பு பட்டதால கருவுக்குள்ள இருந்த சிசு கருகி போயிருச்சு. குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்துல உத்தரைக்கு பிறந்தது ஒரு கறிக்கட்டை தான். பாண்டவர்கள் கதறி அழுறாங்க. அப்போ கண்ணன் சொன்னாரு, கவலைப்படாதீங்க, அந்த கறிக்கட்டை கண்டிப்பா உயிர் பெறும்னு. அப்போ கண்ணன் ஒரு நிபந்தனை வச்சாரு. யார் ஒருத்தர் பிரம்மச்சரிய விரதத்தை சிறிதும் மீறாம கடைபிடிச்சாரோ அவர் தொட்டா இந்த கறிக்கட்டை உயிர் பெறும்னு சொன்னாரு. பராசர், வியாசர்னு பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாரும் எங்களை விட பிரம்மச்சரியத்துல யாரும் சிறந்தவங்க இல்லைன்னு இருமா போட வந்து ஒவ்வொருத்தரா தொட்டு பார்த்தாங்க. ஆனா கறிக்கட்டை அசையல. சரி, இப்போ நான் தொட்டு பாக்குறேன், உயிர் பெற்றாலும் பெறலாம்னு சொன்னாரு கண்ணன். உடனே முனிவர்கள் எல்லாம் கண்ணனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஹம், கண்ணா, நாங்க காட்டுல தவம் செஞ்சவங்க, பந்தபாசம் விட்டவங்க, நாங்க தொட்டே உயிர் வரல. ஆனா உனக்கு எட்டு பட்டத்து ராணிகள், பதினாறாயிரம் ஆயர் மங்கையர் கூட நீ லீல செஞ்சவன், நீ தொட்டா உயிர் வருமான்னு ஏளனம் செஞ்சாங்க. ஆனா கண்ணன் என்ன சொன்னாரு? நான் தொடுறதுனால யாருக்கும் நஷ்டம் இல்லையே ன்னு சொல்லிக்கிட்டே அந்த கறிக்கட்டைய தொட்டாரு. அடடா, என்ன ஆச்சரியம்! கறிக்கட்டை டக்குன்னு குழந்தையாகி அழ ஆரம்பிச்சிருச்சு. முனிவர்களுக்கு ஒரே நாணம். அப்போ கண்ணன் அவங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொன்னாரு. முனிவர்களே, நீங்க தவத்தால சிறந்தவங்க தான், பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சது உண்மைதான். ஆனா உங்க உள் மனசு சில நேரம் காமத்தால தடுமாறி இருக்கு. வெளியில பிரம்மச்சரியம், ஆனா உள்ளத்துல பொய் இருந்திருக்கு. நான் பல்லாயிரம் பெண்கள் கூட பழகுனது உண்மைதான். உலகத்துக்கு நான் சுகபோகி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா என் மனசுல ஒரு மாசும் இல்ல, அது தூய்மையா இருந்துச்சு. நான் தாமரை இலை மேல தண்ணி ஒட்டாம இருக்கிற மாதிரி பற்றற்று வாழ்ந்தேன். அதனாலதான் அந்த கறிக்கட்டை உயிர் பெற்றுச்சுன்னு சொன்னாரு. கண்ணனின் மன தூய்மையை பார்த்து எல்லாரும் வியந்து போனாங்க.